சின்ன பொண்ணு, ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி வச்சுட்டா இல்லையா? டீ போட்டதை அம்மை கொண்டு கொடுத்தியா எப்படி? பிள்ளைய ஸ்கூலுக்கு கொண்டு விட்டாச்சா என்னன்னு போய் பாத்தியா? இந்த டவலை எடுத்து வெளியே போட விடாத சின்ன பொண்ணு, கீரை மாதிரியா இருக்கு. அம்மா எங்க, இன்னும் வரலையா? ஏய் என்ன, உன்கிட்ட தான் சின்ன பொண்ணு எல்லாம் கேட்டுட்டு இருக்கேன், அப்படியே அமைதியா இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? சின்ன பொண்ணு, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் நீ.
ஓஹோ, என்கிட்ட தான் பேசுறீங்களா? பேசுங்க.
நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ உன் பாட்டுக்கு இருக்கா? ஆ, அம்மா எங்க?
ஏன் உங்க அம்மா போற வர இடத்த என்கிட்ட சொல்லிக்கிட்டா போறாவ? உங்க அம்மா எங்கன்னு என்கிட்ட வந்து கோவப்படுறிய?
இப்ப என்ன ஆச்சு? காலங்காத்தாலே மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா? ஆ, என்ன நீ?
நேத்தைக்கு ராத்திரியே நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசினேன், அதை பத்தி எந்த பதிலுமே சொல்லாம இருக்கிறிய. அதுக்கு முதல்ல என்ன அர்த்தம்?
ஓஹோ மேடம், அதுக்கு தான் கோவமா இருக்குதியா? ம், சொல்லு, என்ன விஷயம்?
ஏன் நேத்தை சொன்னது உங்களை அப்படியே மறந்து காத்தோட போயிடுச்சா? நீங்களே யோசிச்சு சொல்லுங்க.
சரிடே, எவ்வளோ ரூபா? 50,000 ரூபாயா? நினைச்ச நினைப்புக்கெல்லாம் உடனே 50,000 ரூபா வராது சின்ன பொண்ணு.
என்னங்க விளையாடவா செய்றிய? அதானா இட்லி கடை பிஸ்னஸ் தொடங்கலான்னு சொன்னேன் இல்லையா? நான் உங்ககிட்ட வேற எதுவும் கேட்கல, பண உதவி மட்டும்தான் கேட்குறேன். மற்றபடி மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கலாம்.
என்ன சின்ன பொண்ணு, விளையாடவா செய்யா? போன வாரம் டீ கடை அதை மூடியாச்சு, இந்த வாரம் இட்லி கடையா?
இங்கே பாருங்க, ஒரு மாதிரி நக்கலா சிரிக்காதுங்கன்னா. மனுஷன் வாழ்க்கையில் ஒரு முறை தவறுவான், ஒவ்வொரு முறையும் தவற மாட்டான், புரியுதா?
டயலாக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. ம்.
நான் ஏன் சொந்த காலில் நிற்கணும்னு ஆசைப்படுறேன்.
சொந்த காலில் கதையை சொல்லும் போதே கட்டில் காலில் தானே உட்காந்துருக்கா.
ஏங்க, உங்களால் எனக்கு 50,000 ரூபா தர முடியுமா முடியாதா?
சத்தியமா இப்ப இருக்க நிலைமையில முடியாது சின்ன பொண்ணு.
என்ன நம்பி இந்த வீட்டில் ஒரு 50,000 ரூபா யாரும் தரல. நான் என்ன பணத்தை வேஸ்ட் பண்ணவா கேட்டேன்? ஊர் சுத்தவா கேட்டேன்? ஒரு பிஸ்னஸ் தொடங்கலான்னு தானே கேட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு கோவப்பட்டு பார்த்தா இப்ப என்ன அழுறா? இப்ப என்ன பண்ணணும்?
நான் பிஸ்னஸ் தொடங்கி ஒரு 50,000 ரூபா மட்டும் தாங்க.
சரி, நான் வேலைக்கு போயிட்டு வந்து யோசிச்சு சொல்லி. ம்.
இங்க சொல்லிக்கிட்டு போங்களாம்.
யாரா ஆயிடுச்சு சின்ன பொண்ணு, உன்கிட்ட இப்ப விளையாடிட்டு இருக்க முடியாது, வாரேன்.
நான் என்ன விளையாடிக்கிட்டா இருக்கேன் இப்படி சொல்லிட்டு போறவ?
ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு.
வாங்கக்கா.
ஏமனு அழுதுகிட்டு இருக்கா?
அதான் நம்ம இட்லி கடை தொடங்கலான்னு சொன்னோம் இல்லையக்கா, ஒரு 50,000 ரூபா தான் கேட்டேன். இன்னும் யோசிக்கணுமா?
சரி, இட்லி கடையை ரெண்டாவது தொடங்கலாம், நீ வா. இன்னைக்கு கோயில்ல கூழ் ஊத்தி ஆவலாம்னா போயிட்டு வருமா?
என்ன நல்ல முடி சொல்றிய?
அப்படியா? எந்த கோயில்ல?
பக்கத்துல இருக்கே அம்மன் கோயில்ல தான். வா, போய் கூழ குடிச்சிட்டு வந்துருவோம்.
சரிக்கா வாங்க. பின்ன என் மாமியாரும் வீட்டில் இல்லைன்னு நினைக்கி வரதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துருவோமா?
ஆ ஆ சரி சரி, வா வா.
ஆமா, உமா எங்கக்கா?
உமா கிட்ட ராணி அக்காளையும் லட்சுமி அக்காளையும் கூட்டிட்டு வர சொன்னேன். நம்ம அப்படியே போயிருவோம். ம்.
ஆ ஆ சரிக்கா. உங்ககிட்ட யாருக்கா சொன்னா?
இழுவதான் வந்து சொன்னா.
அவளுக்கு எப்படிக்கா தெரிஞ்சு?
எவளாவது பேசியிருப்பா, இழுவ கேட்டிருப்பா, உடனே வந்து சொன்னா. வா போவோம்.
சரி வாங்க, சனம் போயிட்டு வந்துருவோம்.
எங்க எங்க இவ்வளோ ஸ்பீடா கிளம்பிட்டா? பேசாம நம்மளாவது போயிருக்கலாம். ம். இனி இது கிளாஸ் எடுத்துட்டு போற முன்னாடி கூலே தீந்துரும்.
அது வந்து அத்தை, இந்த அக்கா இவங்க தான் கூப்பிட்டாவ. என்ன நீ கேளுங்க.
ரோஹி, நான் எப்ப கூப்பிட்டேன்?
எப்படியாவது சமாளிச்சு கூட்டிட்டு போங்கக்கா.
என்ன வசந்தி, அவ அவ சீவனை கொண்டு வீட்டுல இருந்தாலும் நீ வந்து அவளை இழுத்துட்டு இருக்கா, சும்மா இருக்க விட மாட்டியா? ஏக்கா, அது இல்லக்கா, அது வந்து
நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டில் தாத்தே இருந்தேன். இவிய தான் வந்து எதுக்கோ கூப்பிட்டாவ.
என்ன வசந்தி, என் குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சுமா சும்மா எங்களோட வந்து கூப்பிட்டுட்டு இருக்கா? என் வீட்டுல பிரச்சனை வர காரணமே இதுதானே. ஐயோ எக்கா, நீங்க கோவப்படாதீங்க. நான் முதல்ல எதுக்கு கூப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? எதுக்கு கூப்பிட்டுருப்பா? இந்த ஆலமரத்தடியிலயோ அரச மரத்தடியிலயோ இருந்து கதை பேசுறதுக்கு கூப்பிட்டுருப்பா. வேற எதுக்கு கூப்பிட்டுருப்பா நீ? என்னக்கா, என்னையும் உங்க மருமூல மாதிரி தப்பா நினைக்காதுங்கக்கா. நான் கூப்பிட்ட காரணமே வேற. என்ன காரணமோ? ம். எக்கா, போன வாரம் நீங்க என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னீங்க? ஒரே கால் வேதனையா இருக்கு, நடக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு, ஏதாவது மருந்து ஒண்ணுனா சொல்லு வசந்தின்னு சொன்னீங்களா எப்படி? ஆமா, போன வாரம் சொன்னேன். அதுக்கு? எக்கா, அதுக்கு தான் பக்கத்து வலையில முடக்கத்தான் கீரை நிறைய இருக்கு. அதை கொஞ்சம் போல சின்ன முண்டை பறிச்சு கொடுக்கலாம். தோட்டக்காரன் இப்ப இல்லை, அதான் அவளை கூப்பிடறதுக்கு வந்தேன். இது ஒரு குற்றமா? ஓ, கதை அப்படியா வசந்தி? தெரியாம கோவப்பட்டுட்டேன் பாரு. ரொம்ப காலு வலிதாம்மா, கொஞ்சம் பறிச்சு கொடுத்து விடு. சரிக்கா, நீங்க பெய்யமே உங்க மருமகளை கூட என்ன கம்பேர் பண்ணிட்டே பாருங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு, மற்றபடி ஒன்றும் இல்லை, விடுங்க. நீங்க தானே. சரி போட்டு வசந்தி, நான் தானே, விடு. சரி வா சின்ன பொண்ணு, தோட்டக்காரன் வாரக்குள்ள போய் பறிச்சுக்கிட்டு வந்துரும்.
ஆ ஆ சரிக்கா வாங்க. இது அப்புறம் போயிட்டு வந்துறியே.
போ போ, மூஞ்சிக்கு நேரம் வந்து பயம் காட்டாத, போ. பரவாயில்ல வசந்தி, போன வாரம் சொன்னதை நீ ஞாபகம் வச்சிருக்கியாலே. ம்.
ஏக்கா சாரிக்கா, கோவப்படாதுங்கக்கா. அந்த நேரம் என்ன சொல்லணுன்னே தெரியலக்கா, அதனால தான் உங்களை கோத்து விட்டேன்.
ஆமாண்ணா, நீ மாட்டிக்காம இருக்கிறதுக்கு என்ன கோத்து விட்டுட்டா? உன் மாமியார் இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ போனா ஏன் உயிர் எடுக்கிறதுக்கா?
அதெல்லாம் ஒன்றும் சொல்லாது, நீங்கள் விடுங்க. அம்மா கீரைக்கு இப்போ என்ன பண்ணுவீங்க?
ஆ கீரை பெரிய கீரை. இங்க பாரு, மாமியார மருமகமா சேர்ந்து என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காதுங்க. நானு ம்
சரி விடுங்க அம்மா, என்ன கோயிலுக்கு போன சொல்லிட்டு இங்கே கூட்டம் வந்துருக்கிறிய? அதான் விடுங்கன்னு சொல்லியாச்சு இல்லையா?
அதான் சொன்னேன் இல்லையா, இழுவ வந்து ராணி அக்களை லட்சுமி அக்களை கூப்பிட போயிருக்கானே, அவ வந்தோடனே சேர்ந்து போகலாம்.
ஓ சரிக்கா, சரி சரி. இருந்தாலும் எங்கள் மாமியாரை சமாளிக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஒருத்தங்க தாக்கா வேணாம்.
சும்மா இருக்கிற பொண்ணு, சும்மா சும்மா அதை சொல்லி சொல்லி என்ன கடுப்பேத்தாதுன்னா. மாமியார் பெரிய மாமியார்.
சரிக்கா விடுங்க.
என்ன வசந்திக்கா இங்க தானே இருக்கு? கோயிலுக்கு கூழ கொடுக்காங்க, போகலையா? கூழா? இல்லம்மா, எனக்கெல்லாம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு அது பிடிக்கவும் செய்யாது. நீ என்ன கூழ குடிச்சுக்கிட்டா வர? ஆமாக்கா, கூழ ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதான் ஒரு வாளி நிறைய வீட்டில் எடுத்து வைக்கலானி, இது எனக்கும் பிடிச்ச பார்த்துக்கிடுங்க. வேலையை போயிட்டாப்ல அதை எடுக்கலான்னு போறேன்க்கா. ஆ ஆ சரி சரி, போ போ.
நல்லா கூட்டமா என்ன கீதா?
ஆமா சின்ன பொண்ணு, கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு, இப்போ பின்ன கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ம் நாங்கள் அது குடிக்க மாட்டோம் கீதா, எங்களுக்கு அது பிடிக்காது பார்த்துக்க. நீ குடிச்சாச்சு இல்லையா? ஆ ஆமாக்கா, ஆமா. ஓகேக்கா, அப்போ நான் வரேன்க்கா. ம் சரி கீதா.
என்னக்கா இப்படி சொல்லிட்டிய?
ஆமாண்ணா, பின்ன நானும் கூழ குடிக்க போறேன்னு சொன்னா இவன் ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு தெரியவா. தேவையா? நம்ம போனோமா நாசுக்கா குடிச்சோமான்னு வந்துக்கிட்டே இருக்கலாம்.
ம் சரிக்கா சரி. இப்போ எப்படி உமா வருவாளா எப்படி?
இப்போ வந்துருவா, கொஞ்சம் பொறு, வந்தோடனே சேர்ந்தே போய் குடிச்சிட்டு வந்துடலாம்.
ம் சரிக்கா.
ஆமா, இட்லி கடை தொடங்கணுமா வேண்டாமா அதை பற்றி ஒரு முயற்சி இல்லை.
அதான் எங்கள் வீட்டில் வரும்போது சண்டை நடந்துட்டு இருந்து இல்லையா, கேட்டிருக்கேன். நீங்களும் 50,000 ரூபா ரெடி பண்ணுங்க, சேர்ந்தே தொடங்குவோம்க்கா.
ஆமாம் சின்ன பொண்ணு, கண்டிப்பாக தொழில் தொடங்க தான் செய்யணும் பார்த்துக்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மதிப்பே நம்மளை இல்லை பார்த்துக்க. நம்மளை நம்பி ஒரு வேலை ஒரு வருமானம்னு இருந்துச்சுன்னு வச்சுக்க, எல்லாரும் நம்மளை மதிப்பாக, புரியுதா?
ஆமாக்கா, அதுதான் உண்மை.
எப்பாடு பட்டாவது ஒரு கடை தொடங்கிருவோம் சின்ன பொண்ணு, புரியுதா?
ம் சரிக்கா.
உமா ஏதோ உங்ககிட்ட இதை பற்றி பேசினாலா என்ன? காசு பற்றி ஏதாவது கேட்டாலா எப்படி? ம்
இல்லைக்கா, கடைசியில் நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசணும் தான். அதுக்கப்புறம் இதை பற்றி யாரும் தனித்தனியாக எதுவுமே டிஸ்கஸ் பண்ணிக்கல.
ஓ அப்படியா? இல்லை, எனக்கு கையில் இருந்த பைசா எல்லாம் மொத்தமாக மோளுக்கு கம்மல் எடுத்துட்டா இல்லையா, அதான் கேட்டேன் சின்ன பொண்ணு. என் கையிலெல்லாம் சுத்தமாக காசே இல்லை கேட்டுக்க.
சுத்தமாக இல்லைன்னா பரவாயில்லக்கா, அசுத்தமாக இருந்தாலும் கொஞ்சம் அழுக்காக இருந்தாலும் நான் வாங்கிப்பேன். எப்படியா ரூபா மட்டும் ரெடி பண்ணுங்க.
என்ன நக்கலாவா இருக்கு?
பொன்னே போடுவேன். இதை மாதிரி காசு இல்லை காசு இல்லைன்னு சும்மா சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எப்படியும் ஆளுக்கு 50 50 போட்டு பிஸ்னஸை தொடங்கியும் இப்போ போய் கூழ குடிக்கும்.
சரி ட்ரை பண்ணி.
இழுவா வந்தோடனே போவோம்க்கா.
ம் சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.